இந்த வாழ்க்கையோட ஏதாவது ஒரு தருணத்துல நம்ம எல்லாருமே கடந்து வந்திருக்கிற ஒரு உணர்வு தான் உடைந்த இதயத்தோட வலி. நம்மளோட ஒரு கனவு, காதல், நம்பிக்கை இது எல்லாத்தையும் இழக்கிறது தான் உடைந்த இதயத்தோட வலி. நாம அதுக்காக எல்லாத்தையும் கொடுத்திருப்போம். நம்மளோட நேரத்தை, நம்மளோட காதலை, நம்மளோட கனவுகளை. ஆனா நமக்கு திருப்பி கிடைக்கிறது ஏதோ வெறுமையும் தோல்வியும் மட்டும்தான். உடைஞ்ச இதயத்தோட இருக்கிறது எல்லாமே முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை. நீங்க இன்னும் உயிரோட இருக்கீங்க. ஒரு முழுமையான அன்பை, முழுமையான காதலை, முழுமையான நம்பிக்கையை கொடுக்கறவங்க தான் உடைந்த இதயத்தோட வலியை உணர முடியும். இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கிறப்போ நீங்க அழுதுட்டு இருப்பீங்க. அந்த கண்ணீர் தான் உங்க இதயத்தை ஒட்ட வைக்க போகுது. உங்க இதயத்தை உடைச்சவங்களை நீங்க சபிக்க வேணாம். ஏன்னா அவங்க தான் நமக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறாங்க. நம்ம ஒருபோதும் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிற நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தர போறாங்க. இந்த ஹார்ட் பிரேக்குங்கிறது இயற்கையோட ஒரு விளையாட்டு. நம்ம என்னெல்லாமோ பண்ணிட்டு இருப்போம். என்ன செய்கிறோம், என்ன பண்ண போகிறோம், எதை பற்றியும் நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு உடைந்த இதயத்தோட வலி உங்களை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண வச்சுட்டு யோசிக்க வைக்கும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ண போறீங்க, எல்லாத்தையும். உடைந்த இதயத்தோட இதை கேட்டுட்டு இருக்கிற எல்லாரும் ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக இல்லை. உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுற வலி ஒரு பலவீனமும் இல்லை. அது உங்களோட அன்புக்கும் காதலுக்கும் நம்பிக்கைக்கும் இது எல்லாவற்றுக்குமான ஒரு அடையாளம். இப்போ வலியோட நீங்க வாழ்ந்தாலும் இது எல்லாம் ஒரு நாள் சரியாகும். உங்க இதயம் ஒரு புது வாழ்க்கை, புது கனவு எல்லாத்தையும் தேடத் தொடங்கும். அன்னைக்கு உங்க வாழ்க்கை மறுபடியும் சந்தோஷமாகும். ஏன்னா உடைந்த இதயம் அதுவும் அழகானது. Good night by Yaaro.